ஹாலிவுட்டில் மார்வெல் மற்றும் டிசி திரைப்படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இந்த பதிவில் இரண்டிலும் ஒரே ஆண்டு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திய பிரபலங்கள் பற்றி பார்க்கலாம். ஹாலிவுட் நடிகர் ராண்டால் பார்க் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்வெல்லின் ஆண்ட்மேன் அண்ட் the was திரைப்படத்திலும், டிசியின் அக்வாமேன் படத்திலும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர செய்தார். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியான கேப்டன் மார்வெல் திரைப்படத்தில் கோர்ட் கதாபாத்திரத்திலும், ஷசாம் படத்தில் மந்திரிவாதி கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். இரண்டு சினிமா உலகிலும் டிஜிமோன் ரோல் நல்ல தாக்கத்தை அளித்திருந்தது. ஹாலிவுட் நடிகை ஜெனிபர் ஹாலண்ட் தனது நடிப்பு திறனை இரண்டு சினிமா உலகிலும் வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் மார்வெல்லின் பிளாக் விடோ படத்திலும், டிசியின் தி சூசைட் ஸ்குவாட் படத்திலும் சிறப்பாக நடித்திருந்தார். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்வெல்லின் ஆண்ட்மேன் அண்ட் the was படத்தில் கர்ட் ரோலிலும், டிசியின் தி டார்க் நைட் படத்தில் ஜோக்கரின் உதவியாளராகவும் நடித்திருப்பார். ஹாலிவுட் நடிகர் டேவிட் ஹார்பர் இரண்டாயிரத்து பதினெட்டில் மார்வெல் மற்றும் டிசி படங்களில் கலக்கினார். பிளாக் விட்டோ படத்தில் ரெட் கார்டியன் ரோலிலும், Suicide Squad Hell to Pay படத்தில் டெக்ஸ்டர் டொலைவர் ரோலிலும் நடித்திருப்பார். ஹாலிவுட்டில் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்க்கு பிரபலமான தாரா ஸ்ட்ராங் இரண்டாயிரத்து பதினெட்டில் மார்வெல் மற்றும் டிசியின் அனிமேஷன் படங்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். மார்வெல் சூப்பர் ஹீரோஸ் இரண்டு, டீன் டைட்டன்ஸ் கோ ஆகியவற்றில் ரசிகர்களை ஈர்க்கும் வகையில் வாய்ஸ் அளித்திருந்தார். இவர் இரண்டாயிரத்து ஆறில் மார்வெல்லின் X Men the last stand படத்திலும், டிசியின் சூப்பர்மேன் ரிட்டர்ன்ஸ் படத்திலும் நடித்திருந்தார். இரண்டிலும் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜேம்ஸ் மார்ஸ்டன் பணியாற்றியிருந்தார்.